வணக்கம் மக்களே, நாங்க இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒரு புதிய அப்டேட்டை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது இனி WhatsApp இல்லாதவங்க கூட இனி எங்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு புதிய வசதியை WhatsApp நிறுவனத்துக்கு மெட்டா நிறுவனம் ஒரு அனுமதி வழங்கியிருக்குது. அது தொடர்பான விடயத்தை தான் நாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது WhatsApp செயலி இல்லாதவங்க கூட நாங்க பேசக்கூடிய ஒரு புதிய அப்டேட்டை மெட்டா நிறுவனம் WhatsAppல இணைச்சிருக்காங்க. அதுல என்ன சொல்லப்படுதுன்னா, மெட்டா நிறுவனத்தோட WhatsApp செயலியானது பயனர்களை கவர்றதுக்காக அவ்வப்போது புதிய புதிய அப்டேட்ஸை கொண்டு வராங்க. அத மாதிரி தான் இந்த அப்டேட்டையும் அதுல உள்ளடக்கி இருக்காங்க. அதாவது தற்போது WhatsApp செயலி பயன்படுத்தாதவங்க கூட உரையாடுற வகையில விருந்தினர் அட்டை என்ற ஒன்று அது அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது கெஸ்ட் சட் என்ற ஒரு புதிய அம்சத்தை மெட்டா நிறுவனம் WhatsAppல அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுல என்ன சொல்லப்படுதுன்னா, WhatsApp செயலியை பயன்படுத்தாதவங்களுக்கு ஒரு லிங்கை நாங்க அனுப்பி விட்டாலே போதும், அதுக்கப்புறமா எங்களால பேசக்கூடிய மாதிரி இருக்கு. அதாவது இந்த லிங்கை SMS, email அல்லது சமூக வலைத்தளங்கள்ல நீங்க அவங்களுக்கு ஷேர் பண்ணீங்கன்னா இந்த லிங்கை கிளிக் செய்யறதால ப்ரௌசர்ல தற்காலிகமா ஒரு புதிய பக்கம் ஓப்பன் ஆகும். அதுல அந்த WhatsApp செயலியை நீங்க டவுன்லோட் பண்ணாமலேயே அவங்களோட நீங்க தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படியான ஒரு புதிய அம்சத்தை தான் மெட்டா நிறுவனம் WhatsAppல அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆனா இதுல முக்கியமா ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, வீடியோக்களையோ புகைப்படங்களையோ நீங்க இதுல ஷேர் பண்ண முடியாதுன்னு மெட்டா நிறுவனம் திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க. இதுதான் அதுல இருக்கிற ஒரு குறைபாடா இருக்குமே தவிர, ஆனா இது காலப்போக்குல இதுலயும் ஒரு அப்டேட் வரலாம்னு சொல்லப்படுது. அதாவது இந்த உரையாடல்ல எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் செய்யப்பட்டிருக்கிறதால இதுல மத்தவங்க வந்து உங்களோட மெசேஜையோ இதையும் கட் பண்ணியோ பார்க்கக்கூடிய ஒரு வசதி இருக்காதுன்னும், அதால நிறைய பாதுகாப்பு இருக்கும்னும் சொல்லப்படுது. இப்போ இந்த அம்சம் உருவாக்கத்துல இருக்கிறதே தவிர இது இன்னும் செயற்பாட்டுல வரலன்னு மெட்டா நிறுவனம் உத்தியோகபூர்வமா சொல்லியிருக்குது. இந்த புதிய அப்டேட்டுக்கு யார் யாரெல்லாம் வெயிட் பண்றீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இது போன்ற அப்டேட்ஸை பாக்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.